அன்பு நண்பர்களே, அருமை சொந்தங்களே, இது சங்கர் கணேஷ் Vivaha Sangamam. நம்ம பல பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவாக சங்கமத்துடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நல்ல வரனை அமைச்சு கொடுக்கணும். அவங்க என்ன நினச்சிட்டு வராங்களோ அதுக்கேற்ற, இல்லாட்டி அதை விட பெட்டராக வந்து ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறது தான் விவாக சங்கமத்தோட வேலை. இப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்டத்தில் இப்போ வந்து நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம டாக் ஆஃப் the down, அதாவது நம்ம யாரை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம்னா சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. பலரும் ரொம்ப மனக்கலக்கத்தோட பயத்தோடு பார்க்குறது, ஐயோ சனி பகவானோட பெயர்ச்சி நடக்குதா, எனக்கு என்ன, என் ராசிக்கு என்ன, என் நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிளியராக நான் சொல்லிடுறேன். 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், அப்புறம் 12 ராசிகள். இதில் 9 கிரகங்களில் எந்த கோயில் போனாலும் நம்ம அப்படியே ஆட்டோமேட்டிக்காக சாமியை கும்பிட்டுட்டு முதல்ல ஒரு அந்த 9 நவகிரகங்களை சனீஸ்வரனையும் குரு பகவானையும் ராகு கேதுவும் நல்ல சாஷ்டாங்கமாக நம்ம வந்து ஒரு 3 தடவை 9 தடவை சுற்றிட்டு வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? அந்த சனீஸ்வர பகவானை பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவு. சனி பகவான் அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வர பட்டம், அதாவது ஈஸ்வரனுடைய பட்டத்தை பெற்றவர் சனி கிரகம். அந்த சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா காசியில் போய் அந்த சிவபெருமானை வேண்டி ஈஸ்வர பட்டம் அப்படிங்கிறது வந்து சஞ்சீவி, அதாவது இறப்பே இல்லை, ஒரு நல்ல ஒரு ஒரு வரம் பெற்ற ஒரு Saneeswaran, அதாவது சனி என்பவர் சனீஸ்வரனாக மாறுகிறார். இவர் பார்த்தீங்கன்னா அங்கே காசியில எல்லாம் காக்கா கத்தாது. ஏன்னா சனிக்கு அவருடைய குரு வந்து ஈஸ்வரன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து காக்கா கத்தாது எங்கே? காசியில். இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன். சரி, பார்ப்போம். இப்போ வந்து சனியினுடைய வரலாறு என்ன, சனியை பற்றியான குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போது சனி அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மந்தகாரகன், அதாவது அவர் வந்து காரி, கருப்பு நிறம். அதே சமயத்தில் அவர் வந்து ஸ்லோ, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பொசிஷன் ஆகட்டும், அவருடைய குண அதிசயங்கள், காரத்துவம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மந்தகாரனாகட்டும் முடவன் அப்படின்னு சொல்கிறோம் சனீஸ்வரனை. சரி, இது வந்து ஒரு பேர்கள் சொல்கிறோம். இந்த சனீஸ்வரன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துலேயும் 2.5 வருஷம் இருப்பார், 2.5 இயர்ஸ். அப்போது என்ன மீனிங் அப்படின்னா, சூரிய, அதாவது சயின்டிஃபிக்காக பார்த்துருக்கீங்கன்னா சூரியனிலிருந்து சனி கிரகம் பார்த்திங்கன்னா ரொம்ப மிக வெகு தொலைவில் இருக்கிறார். அதனால தான் இந்த ஸ்லோ டவுனா அப்படிங்கிறது நம்ம சயின்டிஃபிக்காக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சனியை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப குளிர் கிரகம் சொல்லலாம். அந்த பிளானட் வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பிளானட், ரொம்ப மெதுவாக சுற்றக்கூடிய ஒரு பிளானட் சொல்கிறோம். ஸோ இப்படி இருக்கும்போது இதே இது இப்படி சயின்டிஃபிக்லேருந்து அப்படியே ஒரு புராதன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பேரிசன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
இப்போ நம்ம வந்து Saneeswaran பற்றி, சனி கிரகத்தை பற்றி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்க போகிறோம். சனி அப்படிங்கிறது நம்ம பார்த்தபடி மந்தன், முடவன், காரி அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எப்படி இது வந்து எடுத்துக்கிறது அப்படின்னா, சூரியனுக்கு வந்து நிறைய குழந்தைகள் இருக்குது. ஸோ புராதன கதையில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 2 மனைவிகள் உங்களுக்கு தெரியும், உஷாதேவி அண்டு சாயாதேவி. உஷாதேவிக்கோட குழந்தை தான் வந்து யம தர்மராஜா. இதே இது சாயாதேவியோட குழந்தை தான் வந்து பார்த்தா இரண்டாவது மனைவியோட குழந்தை வந்து Saneeswaran. ஸோ இதுதான் கான்செப்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சனிக்கும் இப்போ வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சூரியனுக்கு சனியை பிடிக்கும், ஆனால் சனிக்கு சூரியனை பிடிக்காது. ஏன்னா இரண்டாவது மனைவியினுடைய குழந்தை எப்பயுமே ஒரு தன்னுடைய தகப்பனார் தனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும்போது இரண்டாவது மனைவியினுடைய குழந்தைங்கிறனால அது ஒரு டிஸ்டர்பன்ஸ். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. ஆனால் சூரியனுக்கு சனியை பிடிக்கும், சனிக்கு சூரியனுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போது சனீஸ்வர பகவானை இன்னும் நல்லா ஃபர்தராக சொல்ல போனோம்னா நம்ம வந்து கட்டங்களில் பார்ப்போம். மாந்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அது வந்து சனீஸ்வரனோட குழந்தை. இப்போ நீங்கள் கிளியராக புரிஞ்சிருப்பீங்க. சூரியனுடைய குழந்தை இரண்டாவது மனைவி சாயாதேவியினோட குழந்தை சனி, சனியனுடைய குழந்தை வந்து மாந்தி. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து சூரியனுக்கு சனியும் யம தர்மராஜா மட்டும் இல்லை, யமன் மட்டும் இல்லை, குழந்தைகளில் நிறைய பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சூரியனுடைய குழந்தைகளில் பிருகு முனிவர், அகஸ்திய முனிவர், கர்ணன், சுக்ரீவன், இவங்கெல்லாம் வந்து சூரியனோட குழந்தைகள். ஈவன் அஸ்வினி குமாரர்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த உஷாதேவி வந்து குதிரையாக மாறி போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து உங்களுக்கு 2 குழந்தைங்க பிறந்தாங்க, அஸ்வினி குமாரர்கள். அது மகாபாரதத்தில் கதைகளில் நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. நல்ல மருத்துவ குணமும் நல்ல ஒரு மிருகங்களுடைய ஒரு குண அதிசயங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவர்கள் அந்த கேரக்டரில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களே யூகிச்சிருப்பீங்க இது யாருன்னு, சரிங்களா? அர்ஜுனன், துரியோதனன், சகுனி இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னக்காரன் வந்து துரியோதனாகவும், இதே சமயத்தில் அந்த சகுனிங்கிற கேரக்டரை சனியோடு நம்ம கம்பேர் பண்ணுறோம். கடக லக்னக்காரன் ராமன், ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் யார்? கடக லக்னத்துக்குரியவர். இந்த மாதிரி மேஷ லக்னத்துக்குரியவர் துரியோதனன். இப்படி நிறைய கேரக்டர்கள் நம்ம பார்க்கலாம். சரி, கம்மிங் டு the point, Saneeswaran அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனீஸ்வரனோட வேலை என்ன, அவருடைய காரத்துவம் என்ன, அவருடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரனை பொறுத்தவரையும் உழைப்பு. உங்களுக்கு வந்து நல்லா டீட்டெயிலாக கவனிக்கலாம். சனி என்றால் அவர் வந்து ஆயுள் காரகன், ஜீவனகாரகன். அதே சமயத்தில் அவர் வந்து உழைப்புக்கு சம்மந்தப்பட்டவர். யாரெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அது சனி பலன் பெற்றிருப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு Saneeswaran வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு அடியில் ஒர்க் பண்ணுறவங்க அது வந்து சனி பலன் பெற்றவங்களாக இருப்பாங்க. அப்புறம் மெட்டல், அதாவது minerals, iron or any minerals சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா சனி. சனிக்கு வந்து ஜீவனகாரகன், ஒரு ஆயுள்காரகன் பெயர்கள் இருந்தால் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா நியாயமானவர். அதாவது ஒரு நம்மளுடைய கர்ம வினைகளுக்கான ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவர் தான் Saneeswaran. ஸோ இப்போ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செய்த தவறுகளுக்கு நியாயத்தை ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா அவர் Saneeswaran வந்து தன்னுடைய ராசியில் அவர் தான் Saneeswaran will give a judgement. அதாவது கர்ம வினை பாவம், அதாவது நம்ம வந்து செய்த புண்ணியம் பாவத்துக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறவரும் சனி தான். அவர் கெட்ட பலனா நல்ல பலனாங்கிறது நம்ம செய்த கர்ம வினைகளை பொறுத்து அமையும். அது எப்போ நிறைய கொடுக்குறாரு அப்படின்னீங்கன்னா 4 விஷயம் நம்ம உடனே மனசில் வருது. என்ன? அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி. ஸோ இப்போது இந்த 2025 வாக்கிய பஞ்சாங்கம் படியில், இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனி பயிற்சி 29 மார்ச் 2025 வந்து நடந்த இந்த சனி பயிற்சி வந்து திருநள்ளாறில் அக்செப்ட் பண்ணல. ஏன்னா அங்கே வாக்கிய பஞ்சாங்கப்படி காலங்காலமாக அதாவது நடைபெற்று வந்திருக்கின்ற சனி பயிற்சி டேட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 2026, இந்த வருஷமே இல்லை சனி பயிற்சின்னு திருநள்ளாறு அந்த ஆலயத்தில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. திருநள்ளாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து தெப்பக்குளம், அந்த அதில் வந்து நம்ம வந்து நீராடி வந்தால் சனியோட தோஷம் விலகும் அப்படிங்கிறது புராதனம். நல பகவான் உங்களுக்கு தெரியும், நல மகாராஜா எவ்வளோ ஏழரை நாட்சனில் கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சனீஸ்வர காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த திருநள்ளாறில் வந்து அந்த தெப்பக்குளத்தில் குளிச்சுட்டு தர்மநாரீஸ்வரர் என்கிற அந்த சிவபெருமானை வேண்டி தன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போய் பழைய லைஃப்பை வந்து மீண்டு வந்ததாக நம்ம வந்து கதைகள் இருக்குது. அதுதான் உண்மை நடந்த ஒரு இன்சிடெண்ட். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த திருநள்ளாறு படி, திருநள்ளாறு ஆலயத்தின்படி அந்த நிர்வாகம் சொன்னது மார்ச் 2026. அதாவது திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது 29 மார்ச் 2025 வந்து சனி பயிற்சி. இப்போது நம்ம கம்மிங் டு the point, இப்போ நம்ம வந்து 4 விஷயத்தை கற்றுக்க போகிறோம். ஒன்று வந்து அர்த்தாஷ்டம சனினா யாருக்கு? இப்போ வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி. இப்போது சனி பயிற்சி எங்கேருந்து எங்கே போகிறாருன்னா, இவர் வந்து மகர வீட்டிலேருந்து இப்போ வந்து மீனத்துக்கு போகிறாரு. அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசிக்கு அவர் வந்து Saneeswaran என்ட்ராகிறார். மேஷத்துக்குள்ளே ஏழரை நாட்சனியாக என்ட்ராகிறார். இப்படி தான் நம்ம சொல்லிக்கணும். அதாவது ஜென்மச்சனி யாருக்கு அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு. இதே இது விரயச்சனி என்கிற முதல் 2.5 வருட சுற்று யாருக்கு ஆரம்பிக்குதுன்னா மேஷ ராசிக்கு. அதே சமயத்தில் கும்ப ராசிக்கு வந்து இது பாத சனியாக இருக்குது. ஸோ ஒன்று முதல்ல வந்து மேஷ ராசிக்கு விரய சனி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, கும்ப ராசிக்கு இது வந்து பாதசனி. இதே இது கன்னி ராசிக்கு கண்டக சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும். இது என்னடா அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை நாட்சனின்னா இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா, அந்த ஏழரை சனி, ஏழரை வருடங்கள் அவர் கொடுக்குற ஒரு இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் 2.5 வருஷத்தில் கேப்சூல் மாதிரி கொடுக்கறது தான் வந்து அது வந்து சிம்ம ராசிக்கு இப்போ வந்து அஷ்டம சனியாக வர்றார். ஸோ அது எல்லாத்தையுமே ஒரு கண்டினியூஸாக அந்த 2.5 வருஷத்தில் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிவிட்டு வெளியே வருவார். இதே இது பார்த்திங்கன்னா ஏழரை நாட்சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7.5 வருடங்களில் எல்லா விஷயங்களும் தருவார். திருமணத்தை கொடுப்பார், நல்ல தொழிலை கொடுப்பார், நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை கொடுப்பார், ஒரு நல்ல ஜாபில் ப்ரொமோஷனையும் கொடுப்பார். இது எல்லாம், அதாவது வீடு வசதி, நிலம் வாங்குறது, இது எல்லாமே Saneeswaran கொடுப்பார். ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Saneeswaran என்றால் இப்போ வந்து அவர் வந்து அவரோட காரத்துவம் என்ன அப்படின்னா உழைப்பு, ஜட்ஜ்மெண்ட், நியாயம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து கர்ம வினைகளுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு கொடுக்கறது, அதே சமயத்தில் வியாதிகள், ருணரோகம், கடன்களுக்கும் வியாதிகளுக்கும் அவர் தான் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். Saneeswaran அப்படின்னாவே கொஞ்சம் அழுக்கு, அது வந்து ஒரு ஃபேஸில் ஒரு டல்னஸ்ஸு, அப்புறம் வந்து பாதம் பார்த்திங்கன்னா அங்கே தான் ஆரம்பிக்கிறார். அந்த செருப்பு, பாதம், காலில் இருக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உங்களுக்கு சனீஸ்வரனோட கேரக்டரோட அம்சம் தெரியும். நல மகராஜாக்கு சனி பிடிச்சதே வந்து காலை ஒழுங்காக அவர் தண்ணியில் கழுவலை அப்படிங்கும்போது அங்கேருந்து தான் ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லி புராதன கதைகள் சொல்கிறாங்க. ஸோ நம்ம காலை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் சோம்பேறித்தனத்துலேருந்து, அதாவது சோம்பல்லேருந்து நம்ம வெளிப்பட்டாலே சனீஸ்வர பகவான் வந்து பக்கம் வரமாட்டார். நீங்கள் காலையில் வந்து ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக 5 மணிக்கு முன்னாடி அதாவது சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா Saneeswaran வந்து உங்கள் பக்கமே வந்து பார்க்க மாட்டார், அவர் வந்து உங்களோட டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ Saneeswaran அப்படிங்கும்போது இன்னும் நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ இந்த வருட சனி பயிற்சிக்கு பார்த்தீங்கன்னா மேஷம் அது வந்து என்ட்ரி ஆகும்போது பயமாக இருக்கா அப்படின்னா இல்லை. உங்களுக்கு ராகு கேதுவோட பலன் இருக்கிறதுனாலையும் குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்கிறதுனாலையும் ரொம்ப வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லை. கொஞ்சம் நிறைய பணத்தை கொடுத்து அதுலேருந்து சில விரயங்களை கொடுப்பாரே தவிர Saneeswaran வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை பண்ணிட மாட்டார். ஆனால் எப்பயுமே ஜென்ம சனிங்கிறவர் கண்டிப்பாக இப்போயே பார்த்தீங்கன்னா கும்பம், அதாவது ரொம்ப Saneeswaran ஐ பொறுத்தவரையும் அவர் வந்து எங்கே ஆட்சி எங்கே வந்து உச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ராசியை நான் சொல்லலாம். துலாம் ராசியில் அவர் உச்சம் பெறுறாரு, மகரம் மற்றும் கும்பத்தில் அவர் வந்து அவர் ஆட்சி. இப்படி இருக்கும்போது இந்த மகரம், கும்பம், துலாம் சனி ஃபேவரபிள் ராசிகள் சொல்லலாம். அந்த கும்பத்துக்கே வந்து எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தவர் அவரோட வேலையை அவர் கரெக்டாக பண்ணும்போது இப்போ மீன ராசிக்கு வந்து ஜென்மச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே சமயத்தில் சார் என்ன சார் சந்தடி வாக்கில் அர்த்தாஷ்டம சனி எனக்கு தனுசுக்கு சொல்லிட்டீங்களே, தனுசு ராசி நேயர்கள் என்ன நினைக்கலான்னா இப்போ தானே சார் முடிஞ்சுது அதுக்குள்ளேயா அப்படின்னா இது வந்து ரொம்ப பெரிய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லை. ஒரு சிறு அளவில் வந்து உங்கள் செய்கிற தொழிலையும் சரி மனசஞ்சலங்களையும் சரி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னென்னா அதாவது 8ல் பாதி, அதாவது 4 அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸு உங்களுக்கு இருக்கும். ஸோ கன்னிராசி நேயர்கள் கண்டக சனி அப்படின்னா என்னென்னா தொழில் பிஸ்னஸ் சம்மந்தமான சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ இப்போயே இந்த மே மாதம் குரு பயிற்சி வந்து இன்னும் அடுத்து வரப்போகிறது வந்து குரு பயிற்சி எப்போ நடக்க போகிறதுனா மே மாதம் 2025 வந்து குரு பயிற்சி வரப்போகிறார். அதுக்குள்ளே கன்னிராசி நேயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தொழில் தன்னுடைய ஜாபில் சம்மந்தமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டகச்சனி சில டிஸ்டர்பன்ஸை உங்களுக்கு பிஸ்னஸ் தொழிலில் பண்ணுவார் அப்படின்னு கிளியராக தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா Saneeswaran அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நியாயமான். இதே இது யம தர்ம ராஜா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு தேவதை யாருன்னா யமன் தான். அதிதேவதை யாருன்னா பிரஜோத்பதி, பிரம்மா என்கிற பிரஜோத்பதி. அதிதேவதை இருக்கு, எந்த ஒரு கிரகத்துக்கும் தேவதை அதிதேவதை இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ நம்ம வந்து ஒரு Saneeswaran வந்து தன்னுடைய பலமாக வந்து ஏழரை நாட் சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது நம்மளுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா இப்போது எல்லாரும் நினைக்க வேண்டியது சார் என்ன சனி வந்து ஒரு வழி பண்ணிட்டு போகிறாரு, எனக்கு பயமாக இருக்குது, என்ன பரிகாரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. சனிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு அமைதியாக ஒரு 1 hour சாதாரணமாக போயிட்டு அமைதியாக அங்கே போய் உட்காந்துட்டு மக்களோட மக்களாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி சாதாரணமாக நீங்கள் அந்த கோயிலில் சிவன் கோயிலில், பெருமாள் கோயிலையோ மற்ற கோயிலோ கிடையாது, சிவன் கோயிலில் அமைதியாக ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் என்ன அலைகளை விட்டுட்டு அங்கே அமைதியாக உட்காந்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களோட சனீஸ்வரனோட ஏழரை நாட் சனி ஆகட்டும், கண்டகச்சனி ஆகட்டும், அர்த்தாஷ்டம சனி ஆகட்டும், அதுலேருந்து கொஞ்சம் விடுதலை. அதே சமயத்தில் தேவையில்லாத புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழிலை டெவலப் பண்ணுறது, புதுசாக சில டிசிஷன்ஸ் எடுத்து பண்ணுறதை வந்து இந்த ஏழரை நாட் சனிலையோ கண்டக சனிலையோ அர்த்தாஷ்டம சனிலையோ கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
ஸோ திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அது கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ஏழரை நாட்டு சனி தான் திருமணம் நடக்கும். ஸோ அந்த திருமணத்தை பண்ணி அதுக்குலேருந்து சில பிரச்சனைகளையும் பண்ணக்கூடியவர் சனி தான். அதே சமயத்தில் தொழிலில் தேவையில்லாமல் அவரே உருவாக்குவார், அதில் பிரச்சனைகளையும் உருவாக்குறவர் சனி பகவான் தான். ஸோ இப்போ ஓரளவு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Saneeswaran பொறுத்தவரையும் அவர் நல்ல தொழில் டெவலப் பண்ணக்கூடியவரும் அவர் தான். அதே சமயத்தில் அதில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறவரும் அவர் தான். Saneeswaran என்பவர் தன்னுடைய கர்மத்துக்காக, அதாவது புண்ணியம் பாவத்திற்கு தகுந்த பலனை கொடுப்பவர் Saneeswaran. அதே சமயத்தில் அவர் தான் உழைப்பாளி. எல்லா உழைப்பாளிகள் பக்கத்தில் சனி பலன் நல்லா இருக்கும். யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட சனீஸ்வரனோட பலன் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சில கருப்பு கொடையாகட்டும், அழுக்கு கருப்பு, பூமிக்கு அடியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஈவன் மெட்ரோ ட்ரெயினில் ஒர்க் பண்ணுறாங்களே, பூமிக்கு அடியில் ஜியோகிராஃபிக்கல் ரிலேட்டட் ஜாப்ஸ் இருக்கிறவங்களுக்கும் சனீஸ்வரனோட பலன் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுவரையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க சனீஸ்வரனை பற்றியான டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன். இன்னும் ஒரு பதிவில் வேறு ஒரு குருவை பற்றியோ ராகு கேதுவை பற்றியோ நம்ம பார்க்கலாம். அதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன். சங்கர் கணேஷ் Vivaha Sangamam.